அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Hoorlin Boutique. Today video is special Korean ஃபேப்ரிக்ல western coat set. வாங்க பார்க்கலாம். சட்டப்படி இருக்கீங்க. Imported item, quality, best quality, different வெரைட்டின்னா அது உங்களுக்கு நல்லா தெரியும். ஹூர்லின்ல மட்டும்தான் கிடைக்கும். குவாலிட்டி ஐட்டமா, குவாலிட்டி ஐட்டம். கொரியன் ஃபேப்ரிக்ல நல்ல ஒரு long coat set, medium, large, X L, double X L மட்டுக்கும் இருக்கீங்க. ஸ்லீவ் வந்து ஃபுல் ஸ்லீவா. லாஸ்ட் டைம் முக்க ஹா முக்கா ஸ்லீவ் வந்தேன்னு கேட்டீங்க. இது ஃபுல் ஸ்லீவா. ஃபுல் ஸ்லீவ் வந்து ஃபுல் லென்த்தில் கோட் செட் வந்துருக்கு. நல்ல ஒரு பேர்ல் ஒர்க் கொண்டு வச்சிருக்கேன். டிஃப்ரெண்ட் ஒர்க் கொண்டு ஃபென்சி கோட் செட் சட்டப்படி இருக்கா. இதுக்கு ஜீன்ஸ் வந்திருக்கு. நல்ல quality jeans, quality item, quality item மட்டும்தான் ஹூர்லின் இருக்குமெண்டு உங்களுக்கு நல்லா தெரியும். நல்ல கலர் ஒன்று இருக்கு. வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்ல ஒயிட் பேஸ்லங்க, நல்ல ஒரு ஆஃப் ஒயிட்டில் டிஜிட்டல் பிரிண்ட்ல குவாலிட்டியா. இதில் மீடியம், லார்ஜ், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல்ல சட்டப்படி ஐட்டம். நல்ல ஜீன்ஸுங்க, நல்ல சாஃப்ட் மெட்டீரியலா, கொரியன் ஃபேப்ரிக், நல்ல சாஃப்ட் மெட்டீரியல், குவாலிட்டியா இருக்குமா. நல்ல டிஜிட்டல் பிரிண்ட்ல நல்ல ஒரு நல்ல ஒரு கலர், எல்லாம் வித்தியாசமான கலர் தான் உங்ககிட்ட வரும். யூனிக்கா இருக்குமா. எங்கட ஐட்டம் எல்லாமே யூனிக்கா இருக்கும். குவாலிட்டி. இது ஒரு லேஸ் ஒர்க் ஒன்று அடிச்சிக்க பாருங்க. ஒரு போர்டு இருக்கும், லேஸ் ஒர்க், நல்ல சாஃப்ட் குவாலிட்டி துணிங்க, குவாலிட்டி மெட்டீரியல். நான் ஐயா அடுத்து பார்ப்போம் வாங்க. வித்தியாசமா இருக்குமா குவாலிட்டி ஐட்டம். எப்படி கிரீன், நல்ல ஒரு கிரீன், அதுக்கும் ஜீன்ஸோட இருக்கும். எப்படி இருக்கு பாத்தீங்களா? பார்க்கவே ஆசையா இருக்கா? ஆசைப்பட்டா காசை பார்க்காம இப்பவே ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் ஹாய் அண்ட் மட்டும் ஒரு மெசேஜ் போடுங்க. லிங்க் ஒன்று வருங்க. அந்த லிங்க்ல இதுல பிரைஸ், சைஸ் எல்லாமே போட்டிருப்போம். உடனே இப்பவே கண்டாக்ட் பண்ணுங்க.